இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்கலாம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை நைட்டு ஒரு சுமார் ஒரு பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அவர் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியார். ஆக மிதுன ராசியில பார்த்தீங்கன்னா எப்பயுமே குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை இடையில அவர் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போறது, அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள், சுமார் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அவர் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். திரும்பவும் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வந்துடுறார். ஆக இந்த காலகட்டங்கள்ல அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். மிதுன ராசியில அங்க என்னெல்லாம் இருக்குன்னா மிருகசீச நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரம் இருக்கு. மிருகசீர்ஷம் அப்படின்னா செவ்வாய், திருவாதிரைன்னா ராகு, புனர்பூசம்னா குரு. ஆக இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் நமக்கு பலன் செய்ய போறார் எல்லாருக்குமே. அது மட்டும் இல்ல, இந்த காலங்கள்ல அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், அவருடைய பார்வை, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு திருவோண நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, குரு பகவானால் நமக்கு என்ன மாதிரியான கெடுபலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிபாடுகள் என்ன, இதுதான் இப்ப பார்க்க போறோம். முதல்ல குரு பகவானுடைய நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த காலகட்டங்கள்ல நம்ம கையில பணம், தனம், பொருள் என்பது இருக்கும். இந்த பயிற்சி முழுவதுமே உங்க கையில பொருளாதாரம் நன்றாக இருக்கும். இது வரைக்கும் பெருசா ஒண்ணும் கையில கேஷ்ன்னு ஹேண்டா இல்லை, ரொக்க பணமாக இல்லை அப்படிங்கிறவங்க, லிக்விட் கேஷா இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த காலங்களில் ரொம்ப நாளா நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க கண்டிப்பா நிறைய நகைகள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதோட யாரெல்லாம் பேச்சையே மூச்சாக தொழிலாக வைத்திருக்கீங்களோ அவர்களுக்கும் இந்த பயிற்சியில பேச்சின் மூலமாக நல்ல வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பயிற்சியில யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு பெட்டர் ஜாப் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. மெயினா உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களோட கரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ வேலை வாய்ப்புகள் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல்ல இருக்கு. நீங்க ஏதாவது பிரைவேட் செக்டார்ல இருந்தாலும் சரி, ஒரு எம்என்சில இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் செக்டார்ல இருந்தாலும் சரி, எந்த துறைகள்ல இருந்தாலும் உங்களுடைய மாத சம்பளம், உடல் உழைப்பு சார்ந்த வேலை வாய்ப்புகள் பிரமாதம்.
நான் வேலையில ப்ரொமோஷன் எதிர்பார்த்தேங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் உண்டு. இன்சென்டிவ் போனஸ் எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வேலையில எனக்கு ரோல் சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறவங்க, வேலையின் நிமித்தமான இடமாற்றங்கள் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் உண்டு. எந்த அளவுக்கு வேலையில நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையில ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. இதெல்லாமே அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அது மட்டுமல்ல, நீங்க இந்த காலகட்டங்களில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்டர்வியூ ஏதாவது அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கேட்டிருக்கேன், கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அது இல்லாம உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, நேரடியான எதிரிகளை நீங்கள் கண்டிப்பாக வெற்றி கொள்வீர்கள். அது இல்லாம எனக்கு டிஸ்பியூட் இருக்கு, வழக்கு இருக்கு அப்படிங்கிறவங்க வழக்குகள்ல இருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகள்ல நீங்க ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் எதுவும் இந்த காலங்கள்ல இருந்துகிட்டே இருக்கு. ஆக திருவோண நட்சத்திரத்துல பிறந்த நீங்க மிகப்பெரிய வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமே அல்ல, இந்த காலங்கள்ல உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். யாரெல்லாம் கவர்மெண்டால உங்களுக்கு காரியம் ஆகணுமோ அந்த காரியங்கள் நடக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய உறவு உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. எனக்கு கவர்மெண்டால அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கணுங்கிறவங்களுக்கு அதுக்கு பட்டம் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவல்ல உங்களுக்கு உண்டு. அது இல்லாம நான் பெரிய லெவல்ல ஒரு தொழில் முனைவோரா வரணும், இண்டஸ்ட்ரியலிஸ்டா வரணும், ஒரு பிஸ்னஸ் மேக்கரட்டா வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஆண்டர்பிரனரா வரணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான வாய்ப்புகள் அத்தனையுமே இந்த பயிற்சியில குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த குரு பயிற்சியில நீங்க நல்ல ஒரு நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ எது எவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு குரு பயிற்சியில இருக்கு. ஆக குரு பகவானுடைய அந்த காலகட்டங்களை யாரெல்லாம் ப்ரொஃபஷனல்ல இருக்கீங்க, சர்வீஸ்ல இருக்கீங்க, மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த காலங்கள்ல அவரால் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் பிஸ்னஸ்ல இருக்கீங்களோ பிஸ்னஸ்ல பெரிய லெவல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பிஸ்னஸ்ல ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்க பெரிய என்டர்பிரனரா வரணும்னு நினைச்சா கூட, இன்னொரு பக்கம் யாரெல்லாம் சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றவங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றவங்க, ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றவங்க ரொம்ப ரொம்ப கவனம். ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது கவனமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ட்ரேடிங் பண்றதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த காலங்களில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
உங்களுடைய மேரிட்டல் லைஃப்ல கணவன் மனைவி உறவு பெரிய லெவல்ல மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இல்லை. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பு, அது டைவர்ஸை நோக்கி நம்முடைய மேரிட்டல் லைஃப்ல ஒரு சிலருக்கு போறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த காலங்கள்ல இருக்கு. திருவோணம்னா நீங்க சந்திரனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. ஸோ அதனால எப்பயுமே இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய மைண்டை ரொம்ப கிளியரா வச்சுங்க. தெளிவான சிந்தனைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரையுமே நம்பணுங்கிற அவசியம் இந்த காலகட்டங்கள்ல இல்லை. எல்லாருமே நமக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்கள். எல்லாமே நமக்கு தேவையற்ற பிரச்சனைகளை இப்ப உருவாக்குவாங்க. இந்த காலங்கள்ல உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்கள் விஷயத்துல கவனம். உங்களுடைய உறவுகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள். இதுவரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த காலங்கள்ல உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஸோ உடம்புல பெரிய லெவல்ல நோய் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக குருவால ஏற்படக்கூடிய டயபெட்டிக், ஒபிசிட்டி, தைராய்டு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் இருக்கிறவங்க ரொம்ப சின்ன பிரச்சனைனாலும் டாக்டர் கவனிச்சு பாருங்க. நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உங்களுக்கு உண்டு. ஸோ அதனால அந்த விஷயத்துல கவனம். தேவையில்லாம யாருக்கு கடன் கொடுக்கறது, யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி போடுறது, இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதனால நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்கு. யாரெல்லாம் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்றீங்களோ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கவனமா எடுத்து வைங்க. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க பெரிய லெவல்ல முயற்சி பண்ணுங்க. அப்பதான் நீங்க சக்சஸ் பண்ண முடியும். நீங்க இந்த பயிற்சி முழுவதுமே எங்கெல்லாம் பெண் தெய்வ வழிபாடு இருக்கோ, குறிப்பா அம்பாளுடைய வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே நம்ம படைத்த பிரம்ம தேவரைய நீங்க நல்லா வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும், பிசினஸ் நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.